Welcome to Ave Maria channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம எவ்வளோ ஹோட்டலுக்கு போயிருக்கிறோம், சாப்பிட்ருக்குறோம், வீட்டில் கூட சாப்பிட்ருக்குறோம். ஆனால் சாப்பிடும்போது காலை மடக்கி சம்மணம் போட்டு தான் சாப்பிட சொல்லுவாங்க. நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, அதெல்லாம் நம்ம கேட்க மாட்டோம். ஆனால் அவங்க ஏன் அப்படி சொன்னாங்க, அதுக்கு காரணம் என்ன, ஏன் சாப்பிடும்போது காலை மடக்கி சம்மணம் போட்டு சாப்பிடணும், சாப்பிட்றதுனால என்ன நன்மை நமக்கு கிடைக்குது, எதனால் அப்படி சாப்பிட சொன்னாங்க, அதை பற்றி தான் அந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. காலை மடக்கி உட்கார்ந்து சாப்பிட ஏன் சொன்னார்கள் நம் முன்னோர்கள், நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் எதுக்காக சொன்னாங்க, அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம முன்னோர்கள் கூறிய மருத்துவங்களில் இதுவும் ஒன்று தாங்க. நாம் காலை மடக்கி சம்பணம் போட்டு உக்காந்துருக்கும்போது நம்ம இடுப்பு பகுதியில் இருந்து மேல் நோக்கி அதிகமான இரத்த ஓட்டம் போகுதுங்க. அந்த சமயத்தில் இடுப்புக்கு கீழே உள்ள பகுதியில் இரத்த ஓட்டம் குறைஞ்சே காணப்படுங்க. இதனால் நம்ம உடலில் முக்கியமான உறுப்புகளாகிய சிறுநீரகம், அதுக்கப்புறம் கணையம், நுரையீரல், மூளை, கண், காது ஆகியவை இடுப்புக்கு மேல் பகுதியில் இருக்கிறதுனால அந்த பகுதிக்கு ரத்தம் சென்று நமக்கு சக்தியும் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்க செய்யுதுங்க. இதனால தான் நம்ம சாப்பிடும் பொழுது கீழே உட்காந்து காலை மடக்கி சாப்பிடணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நமக்கு இரத்த ஓட்டம் இடுப்புக்கு மேலே சென்று உறுப்புகளின் இயக்கத்திறனையும் அதிகரிக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம சாப்பிட்ட சாப்பாடை கூடிய சீக்கிரத்தில் ஜீரணத்தையும் நன்றாக நடைபெற செய்யுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.